வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். Happy Saturday. Saturday வந்தாலும் எல்லாருக்கும் ரிலாக்ஸ் இல்லையா?
ஆமாம்.
சரி, ஓகே. இந்த வீடியோ இப்போ எதுக்கு நாங்கள் போடுறோம்னா, இது வரைக்கும் என்னுடைய ஒய்ஃபு மசாலா பொருட்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, இட்லி மிளகாய் பொடி, அப்புறம் வந்து என்னது கொள்ளு இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி, முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி,
நான் நான் ம். புளியோதரை பொடி, பருப்பு பொடி, ப்ளஸ் பிளெயின் மசாலாஸ் எல்லாமே நாங்கள் வந்து சேல் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் எங்களோட வீடியோஸ் பார்த்து தான் ஆர்டர் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்க. ஸோ நீங்கள் வாங்கினவங்க வந்து எங்களோட இந்த வீடியோவில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் எங்களோட வீடியோஸில் வந்துட்டு நீங்கள் என்ன பொடி வாங்கினீங்க, ப்ளஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா, எப்படி நல்லா இருக்கான்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு இன்னும் வந்து எங்களோட ப்ராடக்ட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் கொஞ்சம் எங்களுக்கு இதுவாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நீங்கள் வந்து கமெண்ட்டில் எங்களுக்கு இப்போ உங்களை நீங்கள் வாங்கின மசாலா பொருள் நல்லா இருந்துச்சா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எங்களுக்கு, இன்னும் பூஸ்டப்பாக இருக்கும் எங்களுக்கு பண்ணுறதுக்கு.
இது வரைக்கும் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்க நல்லா இருக்கா நல்லா இல்லையா அது மட்டும் சொல்லுங்கள். எந்த ஊர்லலாம் வாங்கியிருக்கீங்க அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூடியூப்லேயும் வரும், இன்ஸ்டாகிராம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கள். எங்களை ஒரு பூஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? இதை பார்த்து மற்றவங்களும் வாங்குவாங்க. நல்லா இருக்குது, நல்லா இல்லை, எந்த பொருள் நல்லா இருக்கு, குழம்பு தூளா சாம்பார் தூளா எதில் வாங்கியிருக்கீங்க, நல்லா இருக்கா?
எந்தெந்த ஊர்கள், நிறைய ஊர்லேருந்து வாங்கியிருக்கீங்க என்கிட்ட.
ஆமாம், அது
ஸோ எந்த ஊர்லேருந்து வாங்கினீங்க, ப்ளஸ் உங்களுக்கு என்ன பொருள் பிடிச்சிருந்தது, பிடிக்கல, பிடிக்கலன்னு யாருமே இது வரைக்கும் கமெண்ட்டில் சொல்லலை.
சொல்ல வாட்ஸ்அப்பில் சொல்லியிருக்காங்க, எதுவும் பிடிக்கல.
எதுவுமே பிடிக்கலன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலை. எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருந்தது. எங்களோட நம்பர் இருக்கு இல்லையா, அதில் காண்டாக்ட் பண்ணுறவங்க அதுலேயே கமெண்ட்டில் சொல்லிடுவாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் எங்களுக்கு இந்த இதில் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது
இந்த வீடியோ பார்க்குறவங்க எந்த ஊர்லேருந்து நீங்கள் பொருள் வாங்கியிருக்கீங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அது மட்டும் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you. இது வரைக்கும் வாங்கினவங்க, வாங்க போகிறவங்க அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. Thank you.
thank you.
நாங்கள் சிம்பிளாக தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், சிம்பிளாக தான் போயின்னு இருக்கு. நீங்கள் நல்லா சொன்னால் அது எங்களுக்கு பூஸ்ட்டாக இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
அதுதான். Thank you, thank you so much.
thank you so much.